அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததா, வாழ்க்கையிலெல்லாம் நிறைந்திருப்பதா. ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததா, வாழ்க்கையிலெல்லாம் நிறைந்திருப்பதா. உம்மை துதிப்பே, நான் உம்மை துதிப்பே, இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பே. உம்மை துதிப்பே, நான் உம்மை துதிப்பே, இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பே. ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததா, வாழ்க்கையிலெல்லாம் நிறைந்திருப்பதா. ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததா, வாழ்க்கையிலெல்லாம் நிறைந்திருப்பதா. கண்மணி போல காத்து கொள்வதால், கரங்களில் என்னை சுமந்து செல்வதால். கண்மணி போல காத்து கொள்வதா, உம் கரங்களில் என்னை சுமந்து செல்வதா. உம்மை துதிப்பே, நான் உம்மை துதிப்பே, உம்மை துதிப்பே, நான் உம்மை துதிப்பேன். உம்மை துதிப்பே, நான் உம்மை துதிப்பே, இன்றும் என்றும் உம்மை போற்றி பாடி துதிப்பே. ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததா, வாழ்க்கையிலெல்லாம் நிறைந்திருப்பதா. ஓ எந்தன் உள்ளம் நீர் வந்ததா, வாழ்க்கையிலெல்லாம் நிறைந்திருப்பதா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் வந்தது எங்களுக்கு பாக்கியம். நீர் இல்லாத வாழ்க்கை வெறுமையானது, தனிமையானது, சோர்வு நிறைந்தது. ஆண்டவரே, வேதனையும் கண்ணீரும் நிறைந்த வாழ்க்கை. ஆனால் இயேசுவோடு கூட உள்ள வாழ்க்கை ஆமை நித்தியமானது, நிரந்தரமானது. ஓ சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் அந்த வாழ்வை தேவன் கட்டளையிடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வேதவசனத்தை தியானிப்பதற்காக 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் கடைசியாக 2 வசனங்களை வாசிக்கிறேன். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாசித்த இந்த வேத வசனத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு அழகான காரியத்தை ஞாபகப்படுத்துகிறார். மனுஷனுடைய வாழ்க்கை எவ்வளவு நிலையற்றது என்பதற்கு வேதத்தில் ஏராளம் வசனங்கள் ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 37:2 சொல்லுகிறது, அவர்கள் புல்லை போல சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடி போவார்கள். பார்த்தீங்களா? மனுஷனுடைய வாழ்க்கை என்பது சீக்கிரத்தில் அழிந்து போகிறதும் சீக்கிரத்தில் மறைந்து போகிறதுமாக இருக்கிறது. ஆண்டவர் அதனால் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த மனுஷனுடைய பூமிக்குரிய வாழ்க்கையை ஒரு பூவுக்கும் பூண்டுக்கும் ஒப்பிட்டு தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மாத்திரமல்ல, இன்னும் நீங்கள் படிச்சீங்கன்னா சங்கீதம் 90:5 சொல்லுகிறது, அவர்களெல்லாம் வெள்ளம் போல வாரி கொண்டு போகிறீர், நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள், காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள். இதுதான் உலகத்தில் மனுஷனுடைய வாழ்க்கை என்பதை இந்த நாட்களில் நம்ம அறிந்து கொள்ளணும். ஆனால் இந்த உலக வாழ்க்கை நிலையற்றதும் சீக்கிரத்தில் அழிஞ்சு போகிறதுமாக இருக்கிறதான அந்த வேளையில் தேவனுடைய வசனம் மாத்திரம் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிறதாக இருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 40:8 படிச்சீங்கன்னா, புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. அப்போ வேத வசனம் நிலைத்திருக்கிறது. வேத வசனம் என்று சொன்னால் ஆண்டவர் ஒரு புஸ்தகத்தை மாத்திரம் குறித்து சொல்லலை. தேவனுடைய வார்த்தை என்பது தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அவருடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த வார்த்தை வல்லமை நிறைந்தது. அந்த வார்த்தை என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. வானமும் பூமியும் ஒழிஞ்சு போனாலும் என்னுடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழிஞ்சு போகாது என்று மத்தேயு 5:18 நீங்கள் படிக்க முடியும். அப்போ இந்த வேதவசனத்தை யாரெல்லாம் இந்த நாட்களிலே விசுவாசித்து இந்த வேதவசனம் சொல்லக்கூடிய தேவனோடு கூட யாரெல்லாம் ஐக்கியமாக இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையும் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவங்க வாழ்க்கையும் நிரந்தரமாக நிலையான ஒரு வாழ்க்கையாக மாறும் என்பதுதான் வேதத்தின் போதனையாக இருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அருமையான வாழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது நித்திய வாழ்வாக இருக்கிறது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. யோவான் சுவிசேஷம் 1:1 படிச்சிங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அப்போ இந்த வேத வசனம் என்கிற வார்த்தை என்பது தேவனை குறிக்கிற ஒரு காரியம். அப்போ தேவன் எப்படி நிலையாக இருக்கிறாரோ அதே மாதிரி தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையும் ஜீவனும் வல்லமை உள்ளதுமாக இருக்கிறது. இந்த வார்த்தையை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை எப்படி தேவன் நிலையாக இருக்கிறாரோ, எப்படி தேவனுடைய வார்த்தை நிலைத்திருக்கிறதோ அதுபோல் நிலைத்திருப்பார்கள். எங்கே? இந்த பூமியில் இல்லை. இந்த பூமியில் நம்முடைய வாழ்க்கையானது கொஞ்ச நாளில் மறைஞ்சிரும். அது நம்ம படித்தோம், அது பூவை போல் உலர்ந்து புல்லை போல் உதிர்ந்து போயிடும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அல்லவா? அது மனுஷனுடைய வாழ்க்கை, உலக வாழ்க்கை அப்படித்தான். ஆனால் நித்திய வாழ்வு நிரந்தரமானது. அந்த நித்திய வாழ்வுக்கு நாம் பங்குள்ளவர்களாக மாறணும்னா என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிற தேவனையும் அந்த தேவனாகிய கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற தேவனுடைய வார்த்தையையும் ஒரு மனிதன் விசுவாசித்து சார்ந்திருந்தால் அந்த நித்திய வாழ்வுக்கு தேவன் அவனை தயார்படுத்துவார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் நித்திய வாழ்வுக்கு இதுவரைக்கும் ஆயத்தம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கு உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. இந்த நித்திய வாழ்வுக்கு நீங்கள் ஆயத்தமாகுங்க. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை எப்போ பூ உதிர்ந்து போகிறது போல் உதிர்ந்து போகும்னு தெரியாது. அதற்கு முன்பாக நம்ம ஒரு நித்திய வாழ்வுக்கு தயாராக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையில் அந்த நித்திய வாழ்வுக்குள்ளே பிரவேசிக்கிற ஒரு ஸ்லாக்கியமும் பாக்கியமும் உங்களுக்கு தேவன் தந்து உங்களை ஆயத்தப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நல்ல பிதாவே, நித்திய வாழ்வுக்காக, நிலை நிற்கிற வாழ்வுக்காக உம்மையும் உம்முடைய வார்த்தையையும் விசுவாசித்து சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.